உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் என்கவுண்டரில் பிரபல ரவுடி சுட்டுக் கொலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீப காலமாக சட்டத்தை காவல்துறையினர் கையில் எடுத்துக்கொண்டது போன்று தெரிகிறது. ரவுடிகளை சுட்டு கொலை செய்கிறார்கள். ரவுடிகளை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியதுதான் அவர்களுடைய வேலை. ஆனால் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டது போன்று தெரிகிறது. நேற்றைய தினம் கடலூரில் 4 இடங்களில் லாரி ஓட்டுநர்களுக்கு அரிவாள் வெட்டு விழுந்தது. அவர்களிடமிருந்து பணத்தை பறிமுதல் செய்து கொண்டு குற்றவாளிகள் தப்பி ஓடினர். இதில் புதுச்சேரியை சார்ந்த முட்டை விஜய் என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக தெரிய வந்தது. அவர் எம்புதூர் பகுதியில் தங்கியிருப்பதாக செய்திகள் வந்தன. காவல்துறையினர் அவரை பிடிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர் தப்பியோட முயன்றதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். அவரை சுட்டுப்பிடிக்க முயற்சி செய்தனர். காவல்துறையினர் சுட்டதில் முட்டை விஜய் அந்த இடத்திலேயே பலியானார். சற்று முன் என்கவுண்டர் நடைபெற்றுள்ளது. புதுச்சேரியை சார்ந்த ஒரு பிரபல ரவுடி காவல்துறை என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். என்கவுண்டர் தீர்வாகாது. எந்தவித குற்றவாளியாக இருந்தாலும் அவரை சட்டத்தின் முன் நிறுத்துவதுதான் நியாயம். ஆனால் காவல்துறையினர் சமீப காலமாக, குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறு செய்வதால் குற்றம் குறைந்ததா என்று பார்த்தால் கிடையாது. தினந்தோறும் ஒரு இடத்தில் படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. தினந்தோறும் பாலியல் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையில் தான் இது நடைபெறுகிறது என்பது வேதனையான விஷயம்.